Naduthara Kudumbam, நம் Naduthara Kudumbam, எல்லோரையும் வரவேற்பது Naduthara Kudumbam.
Naduthara Kudumbam, Naduthara Kudumbam, Naduthara Kudumbam.
வேண்டும் உங்கள் ஆதரவு, அதை தரணும் தினமும்,
தரணும் தினமும்,
வேண்டும் உங்கள் நல்லுறவு, அது தொடரும் தினமும், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
தொடரும் தினமும். ஓ, Naduthara Kudumbam,
Naduthara Kudumbam, உங்கள் Naduthara Kudumbam, Naduthara Kudumbam, உங்கள் Naduthara Kudumbam.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ பார்க்கலாமா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈவினிங்லேருந்து நைட்டு வரைக்கும் என்னோடய ரொட்டீன் ஒர்க்கை பார்க்குறது மட்டும் இல்லாமல் லைஃப்பில் எந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணால் நம்ம லைஃபே சேஞ்ச் ஆகும், நம்ம லைஃப்பில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், மெயினாக ஹோம் மேக்கர் எந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து மாற்றிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஹோம் மேக்கருக்கு நான் வந்து லைஃப்பில் சேஞ்ச் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறது செல்ஃப் கேர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஏன்னா அது எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது பண்ணும்போது தெரியும். அது அழகுக்காக இதெல்லாம் தேவையா, இவ்வளோ வயசாயிடுச்சு, இப்போ தான் மினுக்கிக்கிட்டு இருக்கா, இப்படி இப்படின்னு பேசுகிற உலகத்துக்கு மத்தியில் நம்ம மைண்டை வந்து ரிஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கு, நம்ம மைண்டை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு, நம்மளை நம்ம எப்போவுமே ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக செல்ஃப் கேருங்கிறது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதை நீங்கள் ஒன்ஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஃபீல் கிடைக்கும். பெருசாக ஒன்றும் இல்லாமல் ஜஸ்ட் நம்ம ஃபேஸை வந்து எப்போவுமே வாஷ் பண்ணி எப்போவுமே அழகாக ரொம்ப நீட்டாக நம்ம இருந்தோம் அப்படின்னா அது வந்து நம்ம மைண்டை வந்து ரொம்ப ரிஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம். நம்ம வந்து எப்போவுமே ஆக்டிவாக இருப்போம். டல்லாக வந்து சோர்ந்து போய் உட்காரவே மாட்டோம். மோஸ்ட்லி ஹோம் மேக்கர்லாம் வீட்டில் இருக்கோம் அப்படிங்கிறப்போ என்ன பண்ணுவோம், வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா ஃபோனை நோண்டிட்டு சும்மா படுத்துக்கிட்டு, இல்லை டிவி பார்த்துக்கிட்டு, சீரியல் பார்த்துக்கிட்டு, இந்த மாதிரி விஷயங்களை தான் மோஸ்ட்லி பண்ணிகிட்ருப்போம். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு மெயினாக இந்த மாதிரி விஷயங்கள் ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். உங்களை நீங்கள் வந்து ஆக்டிவாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டில் சும்மா தானே இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக அப்படியே சும்மாவே இல்லாமல் நம்ம பிறந்ததுக்கு ஏதாவது ஒன்றாவது சாதிக்கணும்ல. நம்ம எதுக்காக பிறந்தோம், நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துலையாவது அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட் கொண்டு வாங்க. வெளியில் போயிட்டு என்னால் வேலை செய்ய முடியாது, வீட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க, இல்லை வீட்டில் இருந்துட்டு ஒரு சில வேலைகள் என்னால் செய்ய முடியாது, அதுக்கும் அலோவ் பண்ண மாட்டாங்கன்னா, உங்களுக்கு பிடிச்சது எது உங்களால் முடியுமோ அந்த விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணி அதுக்காக கொஞ்சமாவது எஃபோர்ட் போட்டு லைஃப்பில் வந்து உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து எல்லா லேடிஸ்க்குமே இருக்கணும். அப்போ தான் வந்து லைஃப்பில் வந்து நிறைய சேஞ்சஸ் வரும். எப்போவுமே யாரையுமே வந்து டிபெண்ட் பண்ணி இல்லாமல் நம்ம சொந்த காலில் நிற்கிறதுக்கு சின்ன சின்ன விஷயங்களில் வந்து நம்ம வந்து சேஞ்சஸ் கொண்டு வந்தால் கூட போதும், அது நம்ம லைஃபையே வந்து ரொம்ப அழகாக மாற்றும். இதெல்லாம் தாண்டி முக்கியமான ஒரு விஷயம் நெகட்டிவிட்டி. நெகட்டிவாக இருக்க பர்சனையோ இல்லை நெகட்டிவாக இருக்க விஷயங்களையோ எதையுமே வந்து உங்கள் மைண்டில் வந்து கொண்டு வரக்கூடாது. மெயினாக வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்றதுக்காக இந்த அக்கம் பக்கத்தில் உட்காந்துட்டு கதை பேசுறது, அடுத்தவங்கள பற்றி பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயங்கிறத தாண்டி நமக்கே வந்து அது வந்து நெகட்டிவிட்டியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணும். நம்ம வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு பர்சனாகவே இருக்க மாட்டோம். ரொம்ப வந்து மனசளவுலையும் சரி, மைண்ட் அளவுலையும் சரி, அப்படியே நெகட்டிவாக மாறிக்கிட்டே இருப்போம். அதுவே வந்து நம்ம லைஃப்பில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி விஷயத்த ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணணும். ஒருத்தவங்க கிட்ட உட்காந்து கதை பேசுறது, நல்ல விஷயங்களை பேசலாம், நல்லதை பற்றி பேசலாம். பட் நல்லது இல்லாமல் நெகட்டிவாக பேசுகிறாங்க, அடுத்தவங்கள பற்றி குறை சொல்கிறாங்க. சில பேர்லாம் இருப்பாங்க, ஒருத்தவங்க நல்லா வாழ்கிறாங்க அப்படிங்கிறதுனாலே அவங்களுக்குலாம் பிடிக்காது. அதுக்காகவே நம்ம இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லி மைண்ட் செட்டில் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்க கிட்டலாம் நம்ம வந்து ரொம்ப பழக ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளுக்குமே வந்து அந்த நெகட்டிவிட்டி வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. நல்ல விஷயங்களை பண்ணலாம். வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம். இந்த மாதிரி விஷயத்தையும் வந்து அவாய்ட் பண்ணணும். முக்கியமாக நம்மக்கிட்ட வந்து நல்ல எண்ணங்கள், நல்ல குணங்கள் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து கண்டிப்பாக இருக்கணும். கெட்ட எண்ணங்கள்லாம் இருக்கவே கூடாது. பொதுவாகவே வந்து மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஆனால் அதுலேயும் நம்மளை வந்து நம்ம எப்படி வந்து ஓரளவுக்காவது மைண்டையும் மனசையும் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு நம்மளை வந்து நம்ம எப்படி டியூன் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குல்ல. அதுலேயும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டி பந்தா, வெட்டி பெருமை, ஒன்றுமே என்கிட்ட இல்லை அப்படின்னாலும் எல்லாம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி சீன் போட்டு பேசுறது, அடுத்தவங்க கிட்ட வந்து பொய்யா வந்து ஒரு மாதிரி பெருமைக்காக பேசுறது, இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். நம்மக்கிட்ட நம் என்ன இருக்கோ அதை அப்படியே காட்டுறதும் நம்ம நம்மளாவும் இருக்கிறது மட்டும்தான் நம்ம லைஃப்பை வந்து கண்டிப்பாக வந்து சேஞ்ச் பண்ணும். நம்ம லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு கடவுளுமே வந்து ஹெல்ப் பண்ணுவார். அதெல்லாம் விட்டுட்டு ரொம்ப வந்து வெட்டி பந்தா காட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுற ஒரு நெகட்டிவ் பர்சன் யாராக இருந்தாலும் அவங்கள கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இதை அப்படியே அப்புறம் கண்டினியூ பண்ணுவோம். அதுக்கு இடையிலேயே பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசியில் இட்லி மாவு அரைக்கிறதுக்கு மெஷர்மெண்ட் வந்து கேட்டிருந்தீங்க, அதை பற்றி ஷேர் பண்ணிடுறேன். ரேஷன் அரிசி வந்து எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ நாலு கப்பு எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக நாலு கப்பு ரேஷன் அரிசி எடுத்துகிட்டு ஒரு கப் வந்து பச்சரிசி எடுத்துக்கோங்க. இதில் முக்கால் கப்பு அளவுக்கு வந்து நம்ம வந்து உளுந்து சேர்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம். இந்த மெஷர்மெண்ட்டில் அரைச்சிங்க அப்படின்னா சூப்பராக வரும்.
அப்புறம் நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா, இது ஸ்நாக்ஸாக தான் சாப்பிட்றாங்க. பட் நம்ம டின்னராகவே செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி மோமோஸ் தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப ஹெல்த்தியாக பண்ணியிருந்தேன். கோதுமை மாவில் ரெடி பண்ணியிருந்தேன். உள்ள ஸ்டஃபிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெங்காயம், கேரட்டு, பீட்ரூட்டு, கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துட்டு கறி மசாலா வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணி கொத்தமல்லி மட்டும் போட்டு அப்படியே லைட்டாக வந்து வதக்கிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப குக் ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது. இது வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பீட்ரூட்லாம் வந்து ஆட் பண்ணிட்டேன். ஏன்னா பீட்ரூட்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாத்துலேயுமே பீட்ரூட் வந்து நான் இன்ஃப்யூஸ் பண்ணிடுவேன். ஸோ அதனால் வந்து இது எல்லாத்தையும் வந்து வதக்கிட்டு அப்படியே வச்சுருக்கேன். மோமோஸ்க்கு ரெடி பண்ண வேண்டிய சட்னி எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் குக் பண்ண ரெண்டு தக்காளி, ஒரு மூணு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறேன். இதை நல்லா குக் பண்ணிவிட்டு, அதாவது தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கணும், அவ்வளோதான் கொஞ்சம் நேரம். அதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். அரைச்சதுக்கப்புறம் இந்த சாஸ் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சமாக பேனில் எண்ணெய் ஊற்றி இந்த சாஸை ஊற்றி லெமன் ஜூஸ் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் சுகர் இது ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா முடிஞ்சுது. அதுக்கப்புறம் மோமோஸ்க்கு வந்து அந்த சப்பாத்தி மாதிரி தேய்க்கணும்ல, அது வந்து தேய்க்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பாக வரணும். அதை வந்து ஒரு கப்போடைய மூடி இருக்கும்ல, அதை வச்சு நான் வந்து அப்படியே ஷேப் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். இதை பண்ணும்போது எனக்கா சிரிப்பு தாங்க முடியல. ஏன்னா ஷேப் வந்து சுத்தமாக வரல, எங்கெங்கேயோ கோணிக்கிட்டு போகுது, ஐயோயோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பரவாயில்ல, இருந்தாலும் ஏதோ ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் என்னென்னா டைம் தான் ரொம்ப இழுத்துச்சு. இவ்வளோ நேரம் இதை பண்ணி இதை சாப்பிட்ணுமாங்கிற அளவுக்கு ஒரு மைண்ட் செட் வந்துச்சு. பரவாயில்ல, ஓரளவுக்கு நம்ம ஹெல்த்தியாக தான் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால பொறுமையாக நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஏதோ ஒரு வகையான ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டு அதை வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருந்துச்சுப்பா. உண்மையாக எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, நல்லா இருந்துச்சு. எனக்கே நானே அவார்டு கொடுத்துக்கணும் போல இருக்குது, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். சரி, ஓகே, நம்ம என்னென்னலாம் பார்த்தோம் லைஃப் சேஞ்சிங் டிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் கேர், நம்மளை நம்ம கொஞ்சமாவது ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நெகட்டிவான பர்சன் கூட வந்து பேச்சுவார்த்தை வச்சிக்கவே வச்சுக்காதீங்க. அப்புறம் வந்து எவ்வளோதான் இருந்தாலும் நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க கிட்ட பேசி பழகுங்க. ரொம்ப வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடாது, நான் இப்படி நான் அப்படி அப்படின்ற மாதிரிலாம். அது வந்து நல்லதாக இருக்காது, கேட்குறவங்களுக்கும் அது நல்லா இருக்காது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக பண்ண வேண்டியது இந்த சீரியல் பார்க்காதீங்கப்பா. சீரியல் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நெகட்டிவிட்டி நிறைய உங்களுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்குள்ளேயே சில பேர்லாம் மூழ்கிடுவாங்க. அந்த மாதிரி தப்புலாம் பண்ணவே கூடாது. உங்கள் மைண்டை வந்து கொஞ்சம் வந்து டைவர்ட் பண்ணணும் அப்படின்னா வேறு வேறு விஷயங்கள் ஏதாவது வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வந்து மீட் பண்ணலாம். இப்போ நான் ஷேர் பண்ணது எல்லாமே கண்டிப்பாக அட்வைஸ் கிடையாது. எனக்கு தெரிஞ்சது நான் ஃபாலோ பண்ணுற சில விஷயங்களை கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.